ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசி சனிப்பயிற்சி எப்படிங்க இருக்கும்? சனிப்பயிற்சியில் வருமானம் எப்படிங்க இருக்கும்? இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இந்த ரெண்டரை வருஷம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா அப்படின்ற அந்த பேர் எடுப்பீங்க. The king அப்படின்னு சொல்கிற கிங் மேக்கர், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தான் அப்படின்றத வந்து பட்டம் மணிமகுடம் சூடக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் இப்போ நாலுலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறேன். அப்போ அஞ்சாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், காதல், தெய்வீகம், மந்திரங்கள், இதன் வழியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியத்தின் வழியே பணத்தை கொடுப்பார். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாலே போதுங்க, ஒரு மனுஷன் ஜெயிக்கிறதுக்கு அஞ்சாம் இடத்துடைய திசையோ அதனுடைய கோச்சாரங்களோ வராமல் ஜெயிக்கவே முடியாது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க கிட்டத்தட்ட பல வருடங்கள் கஷ்டப்பட்டாங்க, சரிங்களா? பல வருடங்கள்ன்றது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசா புத்திகளும் சரியாக இருந்திருக்காது. ஸோ அதே டைமில் கோச்சாரங்களும் சரியில்லை. அப்போ இந்த டைமில் சனி ராசியை பார்க்குறத விட அஞ்சாம் இடத்துக்கு போகல உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மூணுக்கும் நாலு கூடியவர் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை வருமானத்தின் மூலியமாக உணர்வீங்க. ஸோ நீங்கள் சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதில் விருச்சிக ராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்துளை கிணறு சம்மந்தப்பட்டது. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடம் சம்மந்தப்பட்டது, மணல் வியாபாரம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் எல்லாத்தையுமே வந்து விருச்சிக ராசி பண்ணுவாங்க. இன்னொன்று சனியோட நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இங்கே இருக்குது. அப்போ அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாலையோரமாக வேலை செய்யக்கூடிய மக்கள், இவ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை அந்த வேலையாட்கள்லேருந்து அரசாங்க வேலை வரைக்கும் உள்ளவங்களாம் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. அதே டைமில் இவங்க ட்ராவல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஸோ பெரிய பெரிய பஸ்ஸு ஓனர், கண்டக்டர், இவங்க எல்லாருமே அது யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தப்பட்டவங்க. அவங்களாம் வந்து பாருங்கள், இந்த காக்கி சட்டை போட்டுருக்கிறவங்க, காவல்துறையில், மருத்துவத்துறை, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து உபரி வருமானம் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் வரத்துக்கு ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணுவாங்க. இல்லை ஃப்ரெண்டு ஒருத்தர் தொழில் பண்ணுறாருன்னா அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் இப்படி சில்லறை வியாபாரங்களை வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டம். அஞ்சாம் இடத்துக்கு போக்குள்ள அதிர்ஷ்டத்தின் மூலியமாக விருச்சிக ராசிக்காரங்க பட்டையை கிளப்ப போறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சூப்பர். இப்போ தொண்ணூறு சதவீதம் பணம் வரப்போகுது. ஸோ இதில் வந்து நம்ம பணத்தை எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்? வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அஞ்சாம் இடம், அப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போகல சனி பகவான் சூப்பராக உங்களை வாழ வைக்க போகிறார். அப்போ அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், புகழ், அரசியல், பொதுமக்கள் தொடர்பு, மந்திர உபதேசம், தெய்வீகத்தை வந்து உணர்ந்து கொள்வது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் கட்டுறாங்களா, அந்த கோவிலுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, கண்டிப்பாக வருமானம் வரும். இப்போ உங்கள் குலதெய்வ கோயிலில் ஒரு பணம் ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க, அந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூப்பராக வரப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதே டைம் மீன வீட்டில் குரு போறார். அப்போ மீன வீடு என்பது வந்து பார்த்தீங்கன்னா நகை சம்மந்தப்பட்டது. அப்போ நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, நகை விற்கிற ரேட்டுக்கு எங்கேயோ போயிடுச்சு. ஸோ அதில் நீங்கள் ஒரு கிராம் வருஷத்துக்கு ஒரு கிராம் சேவ் பண்ணாலும் லாபமே. அப்போ மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத இங்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளில் பணம் வரும். குறிப்பாக வெளிநாட்டில் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கீங்களா, வெளிநாட்டுக்கு போக போகிறீங்களா, சனி பயிற்சி சூப்பராக உங்களுக்கு வருமானத்தை வெளிநாட்டில் தாங்க கொடுக்க போகுது. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம். அப்போ விசாகம் வந்து பாருங்கள், ஒரு பாதம் வரும். நூறு நாட்கள் சனி டிராவல் பண்ண போகிறார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ், ஏன்னா நாலு பாதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் கேட்டை. கேட்டை ஸ்டார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் கேட்டை கோட்டை கட்டி ஆளும். இப்போ விருச்சிகையில் எடுத்துருக்க அனுஷமும் கேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பட்டையை கிளம்புவாங்க. ஏன்னா தசா புத்திகள் அந்த முப்பதுலேருந்து அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசையில் வரும். ஒன்று கேது திசை சந் சந்திப்பாங்க, இல்லை சுக்கிர திசை சம் சந்திப்பாங்க. அப்போ இந்த திசையெல்லாம் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்கும். அப்போ விசாகம் ஆல்மோஸ்ட் இந்த முப்பது முப்பத்தஞ்சுலாம் இருக்கிறவங்களாம் பாருங்கள், இந்த வருஷம் சுக்கிர திசையை சந் சந்திப்பீங்க. அப்போ சுக்கிர திசை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், நைன் ஹண்ட்ரட் டேஸ் சனி ட்ராவல் பண்ணுவார். அப்போ நைன் ஹண்ட்ரட் டேஸ் விருச்சிக ராசிக்கு அமோகமான காலம். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டில் மழை பொழியும். அப்போ கண்டிப்பாக தனம் சம்பந்தப்பட்ட தெய்வீக வழிபாடு, முருக வழிபாடு பண்ணுங்க. அனுஷம் என்பது மகாலட்சுமி, தாமரை மலர் கொண்ட மகாலட்சுமி. கேட்டை என்பது சரஸ்வதி தேவி. இந்த தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு வாங்க. மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள். சனி பகவான் சனி பயிற்சியில் வந்து உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை தருவார். எல்லாம் மலர் எல்லாத்தையும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.